ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா travel பண்ணும்பொழுது சில திங்ஸ் வந்து shopping பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். சும்மா வீட்டுக்கு தேவையானதுன்னு நான் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த திங்ஸ் தான் வாங்கியிருக்கிறேன். இந்த பித்தளை சட்டி வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் வாங்கியாச்சு. இந்த கல்விளக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ரோட்டோர கடைகளில் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தான் வாங்கினது. இது இது வந்து கல் ஜாடி தான். இது தயிர் ஊற்றி வச்சுக்கலாம் அந்த மாதிரி. இது ஆன்லைனில் இதிலெல்லாம் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இவங்கக்கிட்ட கொஞ்சம் ரீசனபிளாக இருந்தனால வாங்கிட்டேன். அதே மாதிரி கல்சட்டி அதுவுமே ரேட் கொஞ்சம் ரீசனபிளாக இருந்தது. இதை நம்ம இனிமேல் தான் பழக்கப்படுத்தணும். இந்த கல்சட்டியை நான் இந்த மாதிரி சீசனிங் பண்ணி வச்சிட்ருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய shopping வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். ஓகே, பாய்.